ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக சூப்பரான ஒரு veg சிக்கன் நகட்ஸ் தான் நம்ம செஞ்சுருக்கோம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக சிக்கன் இல்லாமல் எப்படி நம்ம நகட்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக, அதிகபட்சம் போனாலும் ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் இது. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல மொறு மொறு மொறுன்னு மேலே கேட்குதா சவுண்டு, அந்த மாதிரி மொறு மொறுன்னு உள்ளார சாஃப்டாகவும் சூப்பராக வந்திருக்கு. வாசமும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இது எப்படி செஞ்சோம், இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரில் நகட்ஸ், நம்ம சிக்கனில் நகட்ஸ் எப்படி செய்வோமோ அதே மாதிரி வெஜ்ஜில் சாப்பிட்றதுக்காக, ஏன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்க அதில் எப்படி நகட்ஸ் ஆக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி இந்த மீல் மேக்கர் இருக்குது பாருங்கள், சோயா, இதில் வச்சு இன்றைக்கி நம்ம நகட்ஸ் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வர்ற மாதிரி கொதிக்க விட்டு நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ப ஜாரில் போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா சுத்தமாக புழிஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா தான் பவுட்ரு மாதிரி வரும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதனால் நல்லா தண்ணியை ஒட்ட வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு மாதிரி பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ நல்லா எடுத்தாச்சு. இதில் என்னென்னலாம் போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா கொஞ்சம், சோம்புத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள். இதில் நான் வந்து குழம்பு மிளகாத்தூளே தான் போடுறேன். நீங்கள் வேணும்னா தனி மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், அது போட்டு மல்லித்தூள் போட்டு அப்படி நீங்கள் வேணால் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இதிலே எல்லாம் கலந்துருக்குங்கிறதுனால இந்த தூளை அப்படியே போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தனியாக வெறும் வரமிளகாத்தூளும் மல்லித்தூளும் தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். அடுத்தது இதில் என்ன கலக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா உருளைக்கிழங்கை உடச்சி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு விட்டு உடச்சி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்க பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. கையில் பிசு பிசுன்னு ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சு வச்சுங்க. தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரித்து நல்லா மசிச்சு இதில் போட்டு இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அடுத்தது இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ இதை வந்து நம்ம நகட்ஸுங்கிறதுனால நகட்ஸ் உங்களுக்கு நார்மலாக தெரியும், இந்த மாதிரி தான் கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வச்சுட்டு அடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப குண்டாக பண்ணிடாமல் இந்த பாருங்கள், இந்த சைஸ் தின்னுக்கு இருந்தால் போதும். இது மாதிரி செஞ்சு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் அது மாதிரி எடுத்து பண்ணி வச்சாச்சு. எல்லாமே ஒரே சைஸில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம டிப் பண்ணி போடுறதுக்காக ஒரு லிக்யூட் மாதிரி ஒன்று கரைக்க போகிறோம். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு எடுத்துக்க போகிறோம். மைதா மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செஞ்சு வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மைதா மாவு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை ரொம்ப தண்ணியாகவும் கரைச்சிடாதீங்க, ரொம்ப கட்டியாகவும் கரைச்சிடாதீங்க. இதில் அடுத்தது கொஞ்சமாக மிளகு தூள் போட்டுக்குவோம். ஏன்னா ரொம்ப அப்படியே பிளெண்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதுனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்கிற மாதிரி இருக்கும். இதில் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை கலந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லைட்டாக கலந்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்துடலாம். இப்போ இது நல்லா இந்த பாருங்கள், ரொம்ப தண்ணி இல்லை, ரொம்ப குழ குழன்னு இல்லை, இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இன்னொன்று என்ன, அதுக்கு மேலே நம்ம மொறு மொறு மொறுன்னு கடையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளெக்ஸ். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளெக்ஸ் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ப்ரெட்டு இது ரஸ்க் இருக்குது பாருங்கள், ரஸ்க்கு தூளை இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு செஞ்சுக்கலாம். நல்லா இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கையில் உடச்சாலே உடஞ்சிரும், நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துடும். நல்லா உடச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி கையில் இப்படி உடச்சி விட்டாலே வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி பொறு பொறுப்பு வேணான்னா மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு இந்த நகட்ஸை இப்படி இதில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதில் போட்டு இப்படி பெரட்டி எடுத்துக்கலாம். மேலே ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி பெரட்டி இப்படி எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து அது மாதிரி வச்சுட்டு போடுறதுனாலும் போடலாம், இல்லை ஒன்று ஒன்றா போடுறதுனாலும் போடலாம். இப்போ இது மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் டிப் பண்ணி முதல்ல எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு. இப்போ இது மாதிரி எல்லாம் டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே எடுத்து டிப் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி செஞ்சுட்டு செய்கிறப்ப ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சைடு எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம போட்டு பொரிக்க வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எவ்வளோ எண்ணெய் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் நான் ஒரு மூணு மூணாக போட்டு எடுக்கிற மாதிரி. இப்போ இது சிம்மிலேயே வச்சுக்கோங்க, மேலே செவந்து போயிடும், அப்புறம் உள்ளார வேகாது. எண்ணெய் நல்லா சூடானோன்னா சிம் பண்ணி வச்சுருங்க. இந்த சைடு பொரிஞ்சோன்னா அடுத்த பக்கம் பெரட்டி விட்டுக்குவோம். இப்போ இன்னொரு பக்கம் அப்படியே மெதுவாக பெரட்டி விட்டுக்கலாம்.
சிம்மு ஹைன்னு கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா, ஏன்னா நம்ம மீல் மேக்கரும் வேக வச்சது தான், உருளைக்கிழங்கும் வேக வச்சது தான். இந்த மசாலாங்க மட்டும்தான் இந்த மேலே போட்டிருக்க இந்த முறுமுறுப்புக்காக உள்ளது வெந்து வரணும். அதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்ட்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துட வேண்டியதான் நம்ம. பாருங்கள், சூப்பராக வந்துட்டு நல்லா கோல்டு கலரில் இப்போ எடுத்து வச்சிட வேண்டியதான். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு பொரிச்சு எடுத்துட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி அளவெல்லாம் கம்மியாக ஊற்றி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், சவுண்டு கேட்குதா? நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இருக்குது. உடச்சி பார்ப்போம் பாருங்கள். நல்லா உடைக்கிறப்பையும் மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளாரையும் பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. வாசமும் சூப்பராக, நம்ம கடையில் எப்படி வாங்குவோம் அதே வாசம் அப்படியே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. என் பையன் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னான். சூடாக இருக்கிறதுனால கையில் வச்சுக்க முடியல. நல்ல மொறு மொறுன்னு மேலே உள்ளார பொசு பொசுன்னு இருக்கிறது சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருளும் தான் ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறது தான். இதுவும் அதிகமான வேலையும் கிடையாது. சூப்பராக செஞ்சிடலாம். வீட்டில் நம்ம இது மிஞ்சி போனால் மீல் மேக்கர் வந்து அஞ்சு ரூபா மீல் மேக்கர் தான் இருக்கும். நான் போட்டது பத்து ரூபா பாக்கெட்டில் பாதி தான் போட்டேன். அஞ்சு ரூபாய்க்கு நம்ம வாங்கினா கேஎஃப்சிலலாம் இது வந்து ஐநூறுரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம அஞ்சு ரூபாய்க்கு உள்ளதை ஐநூறுரூவாய்க்கு நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். பசங்களுக்கும் வீட்டிலையே செஞ்சால் நிறைய சாப்பிட்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நல்ல எண்ணெய் அப்படியெல்லாம் பார்த்து நல்லதாக செய்வோம். சூப்பரானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.